Kancheepuram மாவட்டம் சுங்குவார்சத்திரம் அருகே திருமங்கலம் ஊராட்சிக்கு உட்பட்ட கண்டிகை கிராமத்தில் கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு அரசு சார்பில் நாற்பத்தாறு தொகுப்பு வீடுகள் கட்டித்தரப்பட்டன. பராமரிப்பு இல்லாததால் வீடுகள் பழுதடைந்து இடிந்து விழும் நிலையில் உள்ளது. உயிர்பலி ஏற்படும் முன் பழைய வீடுகளை இடித்துவிட்டு புதிய தொகுப்பு வீடுகளை கட்டித்தரக்கோரி கலெக்டரிடம் பல முறை புகார் அளித்தும் பயனில்லை. அதைத் தொடர்ந்து இரண்டாவது வார்டு கவுன்சிலர் தேவசகாயம் ரஜினி கலெக்டர் தலைமையில் நடந்த மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மீண்டும் மனு அளித்தார். பின்னர் கலெக்டர் அலுவலக வாசலில் அமர்ந்து தனது ஒரு பக்க மீசையை எடுத்து எதிர்ப்பு தெரிவித்தார். பல முறை கலெக்டரிடம் மனு கொடுத்தும் பலனில்லாததால் இந்த முடிவை எடுத்ததாக வேதனை தெரிவித்தார்.
நாளைக்கு வந்து பாருங்க, ஒவ்வொரு வீடு எப்படி பாருங்க. இல்ல நான் நாளைக்கு பார்த்தாச்சு சார். டிவி டிவி சேனல்ல போட்டாங்க. அதான் தண்ணி எடுத்து ஊத்துறேன் சார்.
தான் பார்ப்பாங்க.
சார்
இந்த மனுவா?
சார்
எப்பா ஐயா, முதல்ல நீங்க நல்லா சேவ் பண்ணுறீங்க, கலெக்டர் இந்த பாதி பக்கம் சேவ் பண்ணீங்கன்னா இதெல்லாம் தீர்வு கிடையாது. நீங்கள் வந்து புரிஞ்சுக்காது முதல்ல.
நான் தீர்வு கேட்கல சார். என்ன சார், நான் சத்தியமா சொல்றேன் சார். நான் பஸ் வச்சிருக்கேன் நைட்ல. நான் நான் நானும் என் பொண்டாட்டி மாறி மாறி தண்ணி எடுத்து ஊத்துறேன் சார். எனக்காக போறேன். நாற்பத்தி ஆறு வீட்டுக்கு ஊர் போறேன் நான். புரியுதுங்களா? நாலு போல பஸ் வச்சிருக்கேன். இருங்க இருங்க இருங்க. நாலு போல பஸ் வச்சிருக்கேன். நான் இது வரைக்கும் ஒரு பொம்பளைங்களை வண்டி கூட்டிட்டு வந்திருக்கேன். இது மேல என்னால முடியல, காசு செலவு பண்ணி கூட்டிட்டு வரதுக்கு.
சரி, இப்போ.